சீமான் பண்றதுதான் கரெக்டு. சீமான் வந்து டிரான்ஸ்பரண்டா எண்ணி கொடு, அளந்து கொடு, எல்லாத்துக்கும் நியாயமா கொடுங்கிறாரு. சீமான் கொடுக்க தான் சொல்றதான் கரெக்டுன்னு பறையர்கள் சொல்றாங்க. பறையர் சமூகம் சீமான் எழும்பி வந்தாதான் நமக்கு அரசியல் அதிகாரம் மேலும் கிடைக்கும்னு முழுமையா சீமானுக்கு ஆதரவாக வர போறாங்க. Intelligence I B and state intelligence report பறையர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவா பெரிய அளவில் வராங்க. அது பல கட்சிகளுக்கும் அதிர்ச்சியா இருக்குது. பஞ்சம பஞ்சம நில மீட்பெல்லாம் சீமானுக்கு வந்து பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்குது. திமுக கழகத்தை பொறுத்தவரை இருபது சதவீதத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி டவுன் ஆகட்டு, எட்டு சதவீதத்தில் இருக்கக்கூடிய சீமான் வளரட்டுன்னு கூட அவங்க நினைக்கலாம். ஸ்ட்ராட்டஜி தானே. சீமானுக்கு வர்றது சீமான் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு. இது கருத்து குருடர்கள், சீமானுக்கு வாக்க கண்டு அச்சப்படக்கூடியவங்க, நியாயத்தையும் உண்மையும் உணர முடியாதவங்க அதை சொல்றாங்க. சீமானுக்கு வர்றது சீமான் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு. அதிமுகவில் இன்னைக்கு வேலுமணி போன்றவங்கெல்லாம் சீமான் இல் சீமான் தலைமை தான் சரிங்கிற எண்ண ஓட்டத்தை பலர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய தகவல் நமக்கு வந்துட்டு இருக்குது. சீமான் பாசிட்டிவா வளர்ந்து வரக்கூடிய வாக்குகள், அது திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு சீமானுக்கு விழுந்த ஓட்டுன்னு அந்த ஓட்டை கொச்சப்படுத்துறதோ அந்த ஓட்டை அவமதிக்கிறதோ வந்து கருத்து குருடர்கள், சீமானின் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத பொறாமை, கொச்சரிப்பு, காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களோட எண்ண ஓட்டம். ஸ்டாலின் வெர்சஸ் சீமானுங்கிற இதுல எடப்பாடி பழனிசாமி பலவீனம் அடைவார். அதனாலதான் எப்படியாவது மோடி நம்மளை சிஎம்மா சொல்லிட மாட்டாரா, நம்ம சீமான்ட்ட பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்கோமே, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒரு சதவீதத்தில் இருந்த சீமான் இன்னைக்கு எட்டு சதவீதத்தில் வந்துட்டாரு. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தொடர்பாட்டு பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றாரே, இது நம்மளை தாக்குமே, நம்மளை பெருசா பாதிக்குமே.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார். சார், நாம் தமிழர் கட்சியில் வந்து தமிழர் முன்னேற்ற கழகம் வந்து இணைந்துள்ளனர். இந்த மாதிரி தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து நாம் தமிழர்ல வந்து இணைவது அவர்களுக்கு எந்த அளவுக்கு சார் சாதகமாக அமையும்?
அந்த கட்சிக்குள்ள இணைகிறது சீமானுக்கு லாபம் தான். கூட்டணின்னு போகக்கூடாது. இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் சீமான் தான் நிற்கணும். சீமானுக்கு சின்னம் விவசாயியோ மைக்கோ சீமான் சின்னம் தான் நிற்கணும். அதில் தான் சீமான் எழும்புறார். அது மற்றவங்களுக்கு தெரியல, மாட்டிக்கிட்டாங்க. விஜயெல்லாம் அதில் மாட்டிக்கிட்டார். கூட்டணி ஆட்சின்னு சொன்னதிலே தனிச்சு இரநூத்தி முப்பதான் நிற்கிறதுக்கு தைரியம் இல்லை, பலம் இல்லைங்கிறதுல அவர் மாட்டிக்கிட்டார், விழுந்துட்டார். இது கமலஹாசன் அதில் விழுந்துட்டார், நாற்பது சீட் சரத்குமார் கொடுத்துக்கிட்டு. தினகரன் அதில் விழுந்துட்டார், அறுபது சீட்டு தேமுதிக கொடுத்துட்டு. ஏன் விஜயகாந்த் கூட ஆரம்பத்தில் தனிச்சு நிற்கும்போது தில்லா நின்று எட்டு சதவீதம் ஓட்டு எடுத்தவர் திருமாவளவன் அவர் இவரெல்லாம் கூட்டணி சேர்த்து பதினாலு சதவீத ஸ்ட்ரென்த் உள்ளவங்க ஆறு சதவீதத்துக்கு போய் விழுந்துட்டாங்க. ஆனால் நாலரை சதவீத ஸ்ட்ரென்த் உள்ள அன்புமணி இரநூத்தி பத்து நாலு தனிச்சு போட்டிக்கிட்டு எழும்பினார். சீமான் இந்த உண்மையை தெரிஞ்சவர், அதனால தனிச்சு போட்டிக்கிட்டே எமர்ஜ் ஆகிட்டு இருக்காரு. இரநூத்தி பத்து நாலுலையும் தனிச்சு தான் அவர் போட்டியிடுவார். தனிச்சு அஞ்சாவது முறை போட்டியிடும் போதே அது ஒரு ஜம்பிங் ஆயிரும். விஜய் எல்லாம் கமலஹாசன் தினகரன் செய்த தவிர க கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு இடைத்தேர்தலில் நிற்காமலும் அந்த தப்பை செய்து விஜய் விழுந்துட்டார் சீமான் கிட்ட. அதே மாதிரி கூட்டணி ஆட்சி எனக்கு தனிச்சு நிற்க சக்தி இல்லை, சீமான் களவு எனக்கு பலம் இல்லை, வாங்க வாங்க நான் மந்திரி தாரேன் என் கூட சேருங்க என்ன தூக்கி சுமங்கன்னு அவர் சொன்னதுலையும் விஜய் வந்து கீழே போயிட்டார். சீமான் மாட்டியாச்சு, இனிமே அங்கே தப்பி வர முடியாது. இனிமே மீண்டும் இரநூற்றி முப்பத்தி நாலு சொன்னாலும் கடைவிரித்தியன் கொள்வார் இல்லை, நீங்கள் தப்பாக ப்ளே பண்ணீங்க, யாரும் வரலை, அதனால இப்போ இரநூற்றி முப்பத்தி நாலுனா அதுக்கு மரியாதை இருக்காது. சீமான் தொடர்ந்து இரநூற்றி முப்பத்தி நாலு போட்டுட்டு இருக்குது, அவருக்கு பெரிய மரியாதை. இப்படி இணையக்கூடியவங்களை கட்சியில் அவர் சீட்டு கொடுக்கலாமே தவிர கூட்டணி இன்னு இவங்க தனி அமைப்பாக இருந்தால் அதுக்கு சீட்டு கொடுத்தா சரியாக இருக்காது. சீமான் அதோட நிறம் மாறிடும். இது சீமான் சீமான் லீடர், சீமான் இரநூற்றி முப்பத்தி நாலு சீமான் தான் அந்த இதில் வரும். அதில் ஒருத்தர் வந்து இவர் இந்த ஜாதிக்காரர் அந்த ஜாதிக்காரர்னு சொன்னால் அது சீமானுக்கு வந்து முத்திரை வேற ஆயிரும், அது சீமானுக்கு பின்னடைவை கொடுக்கும். கமலஹாசனும் தினகரன் சந்திச்சதை சீமான் சந்திக்க நேரிடும். ஸோ அவரை கட்சியிலே இணைஞ்சு கட்சியில் டிக்கெட் கொடுக்குறதோ கொடுப்பாங்களா கொடுக்கலாம் தகுதியான இடங்களுக்கு, அது வந்து சீமானுக்கு கெயின் தான்.
ஓகே சார், இது இதை தொடர்ந்து வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சம நிலை மீட்பும் சொல்லிட்டு naam tamizhar வந்து மிகப்பெரிய ஒரு பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை வந்து வச்சிருந்தாங்க. முதலில் சீமான் அவர்கள் மட்டும்தான் இதை நடத்ததான் இருந்தது. இப்போ த ஏழு தமிழ் தேசிய அமைப்புகளும் அது சீமான் அவர்கள் தான் இணைந்து இதில் வந்து கலந்துக்க போகிறதா இருக்குது. இந்த மாதிரியான பல தரப்பட்ட சமூக தமிழ் தேசிய அமைப்புகள் கலந்துக்கிறது எந்த அளவுக்கு சார் ஒரு
சீமானுக்கு லாபம் தான். அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். தமிழ் தேசிய அமைப்புகளில் பிற ஜாதிகளோட முரண் உள்ள அமைப்புகளை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் கொண்டு போகணும். என்னால் அவர் ஆதரவு கொடுக்குறாங்க, முரண் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. இவங்களை கூட்டணி கட்சிகளாட்டு எடுக்கக்கூடாது. யாராவது கண்டெஸ்ட் பண்ண நினச்சிப்பாங்கன்னா அவங்க கட்சியை naam tamizhar மெர்ஜ் பண்ணி அதில் இரநூத்தி பத்து நாளும் ஒரே சின்னம் சீமான் சின்னம்னு அதை கொண்டு போடுமே தவிர கூட்டணி அந்த மாதிரி இது பண்ணாங்கன்னா மக்கள் நல கூட்டணி அந்த மாதிரி ஆயிரும். இப்போ விஜய் கண்டெஸ்ட் பண்ணாமலும் வீணாக போயிருக்காரு, கூட்டணியிலையும் வீணாக போறாரு இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். இரநூற்றி பத்து நாளும் சீமான் தன்னை நம்பி நிற்கிறார், மக்களை நம்பி நிற்கிறார். யாராவது உள்ள வாரீங்க நட்பாக வந்தீங்கன்னா மெர்ஜ் ஆகி சீமான்கிட்ட சீட் வாங்கிடுங்க, சீமான் தலைமை ஏற்றுவாங்க, அது யாராக இருந்தாலும் சரி. அந்த நிலைப்பாட்டில் சீமான் போகிறது தான் சீமானுக்கு நல்லாயிருக்கும். இது ஒத்த கருத்து உள்ளவங்க சீமானோட ஜாதிவாரி கணக்கெடுப்பு அந்த குரலுக்கு வந்து வலு சேர்க்குறாங்க. இவங்க பலர் அன்புமணி ராமதாஸ் கூடயும் கூட்டங்களில் பார்த்தேன், முத்து ரமேஷ் போன்ற சகோதரர்கள் எல்லாம். ஓகே, அது வந்து ஒரு கருத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு, சீமானுக்கு கொள்கையை கொண்டு போகிறதுக்கு அது பயன்படும். இது வந்து இந்த கட்சிகளோட கூட்டணிங்கிற இந்த இதையும் சீமான் வைக்கக்கூடாது. அந்த கட்சியினர் சீமான்ட்ட மெர்ஜாகி நாம் தமிழரில் சீட்டு வாங்கினா, அமைப்பினர் மெர்ஜாகி சீட்டு வாங்கினா அது கொடுக்கலாம். ஸோ இரநூற்றி பத்து நாலு சீமான், இரநூற்றி பத்து நாலும் ஒரே சின்னம். இதுதான் சீமான அஞ்சாவது முறை பெரிய அளவில் வழக்கம். அந்த இதில் சீமான் தெளிவாக போகணும், போவார்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆ சார், தமிழ் தேசிய கூட்டணியில் வந்து வந்தால் நாங்கள் கூட்டணி வைப்போம்ன்றது சீமான் அவர்கள் சொல்லியிருக்காருல்ல சார்.
கூட்டணி எல்லாம் வேலைக்கு ஆகாது. அது நானே சீமானே வச்சாருன்னா அது அவருக்கு பின்னடைவை கொடுக்கும். சீமான் இரநூற்றி பத்து நாலு சீமான் சின்னங்கிறதான் அவருக்கு வளர்ச்சியை கொடுக்கும். கூட்டணி வைக்கிறது விஜய் போன்றவங்களுக்கு தவறான ஆலோசனை கொடுத்து காலி பண்ணிட்டாங்க. இடைத்தேர்தல் வரும்போது அதை நிற்கா நிற்காததுலேயே அவங்க பிறக்கும் முன்னாடியே அபார்ஷன் ஆகி போனாங்க. பிறக்கும் கருவில் இருக்கும்போதே அபார்ஷன் ஆகி போனாங்க. அது இந்த கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வேலை தான், அந்த கூட்டணி வேலை. விக்கிரவாண்டிலையும் வெள்ளூர்லையும் நாங்குநேரில் நிற்காம கமல்ஹாசன் பலகீனப்பட்டார்ல, அதுதான் அந்த வேலை. நாற்பது சீட்டு சரத்குமார் கொடுத்து பலகீனப்பட்டார்ல, அதுதான் வேலை. அந்த வேலையெல்லாம் சீமான் செய்ய மாட்டார் நம்புறேன். தெளிவாக சீமான் இரநூற்றி பத்து நாளையும் தனிச்சு தான் நிற்பார். அவர் சின்னத்தில் அவர் வேட்பாளர்களை நிறுத்துவார்.
இந்த மாதிரியான தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவு அளிக்கிறது வந்து களத்தில் எந்த அளவு சார் அவங்களுக்கு எதிராக?
ஆதரவு தெரிவிக்கிறது தமிழ் தேசிய அரசியல்னா சீமான் தாங்கிறது வந்து அவருக்கு பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். ஏற்கனவே அந்த மாதிரி பல அமைப்புகள் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் அமைப்பு ஆதரவு கொடுத்துருக்காங்க. களத்தில் அரசியல் சக்தியாக இருக்கிறது சீமான் தாங்கிறது ப்ளஸ்ஸு. வரும்போது கூட தமிழ் தேசிய இதுன்னு தந்தை பெரியார், மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இவங்க படத்தெல்லாம் போட்டு ஒரு போஸ்டர் பார்த்தேன், தமிழ் தேசிய பெருவிழாவாக ஒன்று. அது சீமானுக்கு தான் லாபம். ஏன்னா தமிழ் தேசியங்கிற பேரில் அரசியல் களத்தில் இருக்கிறோம் சீமான் தான். ஸோ பிரபாகரன் இமேஜை யார் உயர்த்தி பிடிச்சாலும், அது வைகோ அண்ணன் பிடிச்சாலும் சரி, திருமாவளவன் பிடிச்சாலும் சரி, திருமுருகன் காந்தி அவர்கள் பிடிச்சாலும் சரி, யார் அதை பிடிச்சாலும் யார் அதை முன்னெடுத்தாலும் தமிழ் தேசிய களத்துக்குள்ள அரசியல் சக்தியாக, மக்கள் சக்தியாக, ஜனநாயக சக்தியாக நிற்கக்கூடிய சீமானுக்கு தான் அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ் வந்து பலனை கொடுக்கும்.
இதை தொடர்ந்து இந்த வருடத்தில் மட்டும் இருபத்தி நாலு புதிய மாநில பொறுப்பாளர்கள் வந்து naam tamilar வந்து நியமிச்சிருக்கு. கட்சிக்குள் இத்தனை மாநில பொறுப்பாளர் புதுசு புதுசாக நியமிக்கிறது அவருக்கு களத்தில் அவர்கள் வேலை செய்வதற்கு எந்த அளவுக்கு உந்துதலாக அமையுது?
படையை பெருக்கு அப்படின்னு சீமான் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து பண்றாரு. அமைப்பு பலத்தை பெருக்கிறதுக்கு நிற்கிறாரு. படையை பெருக்கும் போது ஒரு தொகுதியில் சீமானுக்கு நூறு பேர் ஒர்க் பண்ணி பதினையாயிரம் ஓட்டு விழுதுன்னா அதே ஆயிரம் பேர் ஒர்க் பண்ணால் அது வெற்றி வேற போயிடும்னு சீமான் எதிர்பார்க்கிறாரு. அந்த ஓட்டு வாக்கு கேட்க போகும்போது ஐம்பது நூறு பேர் போகிறதுக்கு பதிலாக ஐநூறு அறுநூறு பேர் கேட்கறது வந்து அது அந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பையே உருவாக்குங்கிற அளவு சீமான் எதிர்பார்க்கிறார். குறிப்பாக தென்காசி கௌசிக் பாண்டியன் வெற்றி பெறுவார். அதுக்குள்ள சமூக அரசியல் சூழ்நிலை அங்குள்ள ஒரு போலரைசேஷன்லாம் வரும்னு எதிர்பார்ப்பில் அவர் இருக்கிறார். மறவர் கேண்டிடேட்டு தேவேந்திரகுல வேளாடெல்லாம் போலரைசேஷன் வருவாங்க. அந்த அடிப்படையில் அவர் படையை பெருக்குன்னு ஒர்க்கர்ஸ் கேடர்ஸையும் பெருக்கும்போது இந்த இதுவும் சோசியல் இன்ஜினியரிங்கும் பார்ட்டி ஸ்ட்ரென்த்தை கேடர் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதும் சேர்ந்து வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனித்து நின்றே பல தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு பெற முடியுங்கிற நம்பிக்கை சீமானுக்கு இருக்குது. தெளிவாக அந்த நம்பிக்கையில் அவர் தெளிவாக இருக்கிறாரு. அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும்போது அதுக்கு ஒரு பெரிய வேல்யூ வரும். விஜய் விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையுமே சீமான்ட்ட அடிபட்டு விழுந்துட்டார். களத்துக்குள்ளே வராமலே அவர் நாக் அவுட் ஆகிட்டார். செலெக்ஷன் கிரேடில் அவர் வரல. தென் அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறதுக்குள்ள உங்களை மெரிட்டு அமைப்புகளை பலப்படுத்துறது. எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கில் நிற்காதனால சீமான் பூஸ்ட் ஆனது. இது எல்லாமே மக்களவைத் தேர்தலில் எட்டு எடுத்த ஒரு சட்டமன்ற தேர்தலில் அஞ்சாவது முறை தனித்து மக்கள் நம்பிக்கை பெற்று நிற்கும் போது மிகப்பெரிய ஜம்ப் இருக்கும். அதில் சீட்டே கன்வெர்ட் ஆகும்னு உறுதியாக நம்புறாரு. அதனால தான் நான் வளர்ந்துட்டேன்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டை அறிஞ்சுக்கிட்டு எனக்கு எதிராக வர்றீங்கன்னு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேசுறது பேசுகிறாரு. அது மட்டும் இல்லை, ஐபி ரிப்போர்ட்டும் விக்ரவாண்டி ஈரோடு கிழக்கில் எடப்பாடி நிற்காததில் ரொம்ப பலகீனம் அடைஞ்சிட்டாரு. என்டிஏ நிற்காததும் பலகீனம்ங்கிறதும் ஐபிலே ரிப்போர்ட் இருக்குது. அதனால தான் மோடிக்கு சிஎம் கேண்டிடேட்டாட்டே எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார், வேற வேற ஆட்கள் தான் இருப்பாங்க. களத்தை சீமாங்கிட்ட தினகரனும் கமலஹாசனும் விட்ட மாதிரி எடப்பாடியும் விட்டுட்டாரு. களத்துக்குள்ளே வராமலே அபார்ஷன் ஆயிட்டாரு விஜயங்கிறது தான் I B and state intelligence report.
Okay sir, அதிமுகவும் சரி இல்லை தவெகவும் தன் கட்சிக்குள்ளே செய்கிற தவறுகளை வந்து எந்த ஒரு காலத்துலையும் வந்து naam tamizhar செய்துவிடக்கூடாதுன்றதுனால தான் இத்தனை மாற்றம் மாற்றத்தெல்லாம் வந்து சீமான் அவர்கள் அடிக்கடி உருவாக்கிட்டே வராரா?
கண்டிப்பாக சீமான் இருநூத்தி பத்தாலையும் தனிச்சு தான் இருப்பார்.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து இப்போ இந்த மாதிரியான மாநில ஒருங்கிணைப்பாளர் புதிது புதிதாக நியமிக்கிறது, தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவு தரத்து, இந்த போ இந்த மாதிரியான பாசிட்டிவ்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எந்த அளவு சார் கை கொடுக்கணும்?
கண்டிப்பாக ஸ்டாலின் வெர்சஸ் சீமானுங்கிற இதில் எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைவார். அதனால தான் எப்படியாவது மோடி நம்மளை சிஎம்மா சொல்லிட மாட்டாரா, நம்ம சீமான்ட்ட பலகீனம் அடைஞ்சிட்டு இருக்கோமே, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒரு சதவீதத்தில் இருந்த சீமான் இன்னைக்கு எட்டு சதவீதத்தில் வந்துட்டாரு. இப்போ அருந்ததியர்கள் அருந்ததி அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தொடர்பாட்டு பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்கிறாரே, இது நம்மளை தாக்குமே, நம்மளை பெருசாக பாதிக்குமே. தென் இடஒதுக்கீட்டில் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனர், ஆண்டி பண்டாரம், சங்கம் போன்ற சமங்களுக்கு நம்ம அநீதி இழைச்சமே, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் அது சீமான சீமானால் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமே. பிசியில் யாதவர், முத்தரையர், செங்குந்தர், தஞ்சாவூர் கள்ளர் போன்றவங்களுக்கு நம்ம நியாயம் வழங்கலையே, இதை சீமான் ஜாதிவாரி கணக்குல கையில் கையில் எடுப்பாரே, அது நம்மளை பாதிக்குமேங்கிறனால தனிச்சு போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலையில் மோடி தன்னை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்ல சொல்ல மாட்டாராங்கிற எதிர்பார்ப்பில் பாஜக திமுக மட்டும்தான் எதிர்ப்புன்னு எடப்பாடி வந்திருக்காரு. சீமான் வளர்ச்சியும் அது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட், இவருக்கும் அந்த இன்டெலிஜென்ஸ் இருப்பாங்க. எப்படி ஸ்டாலின் கிட்ட நான் வளர்ந்துட்டேன்னு என்ன எதுக்குறீங்க, என்ன முடக்க பார்க்குறீங்கன்னு சீமான் சொல்கிறார் இல்லையா, அதே இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் எடப்பாடிக்கு எடுத்து கொடுக்கும்போது எட சீமான் வளர்ந்துட்டாரு, இது சிக்கல் தான் நீங்கன்னு சொல்லும்போது எடப்பாடியை வந்து பாஜக கூட்டணி எதிர்ப்பு இல்லை, மோடி சிஎம்மா சொல்ல மாட்டாரான்னு ஆவலில் வரார். ஆனால் மோடி ஏமாளி கிடையாது, எடப்பாடி சிஎம்மா சொல்ல மாட்டாருங்கிறதா நூற்றுக்கு நூறு உண்மை.
ஓகே சார், இந்த பஞ்சம நில மீட்பு, இந்த சாதிவாரி கணக்கெடுப்புலாம் பிற்படுத்தப்பட்டவர் மத்தியில் நாம் தமிழருக்கு எந்த அளவு சார் ஒரு சாதகத்தை ஏற்படுத்தும்?
மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்குது ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இதில் நான் சொல்லிட்டேன், எடப்பாடி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் அந்த இடஒதுக்கீடை பிரித்தது பலருக்கும் கோபம், பிசிகளுக்கு கோபம். ஏன் அப்பர் காஸ்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கே வந்து என்னையா இந்த இவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு குலசேகரன் கமிட்டியை போட்டுட்டு அதை எடுக்காமல் சி வி சண்முகம் சொன்னாருன்னு அநீதி இழைச்சிட்டாரு, இது என்ன ஒரு ஜாதிக்கு இப்படி கொடுத்தது நியாயம், ஒரு ஜாதிக்கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு அப்படிங்கிற இது மீண்டும் அந்த ஜாதிக்கு அச்சப்பட்டு விக்கிரவாண்டியை விட்டும் ஓடிட்டாரு. இவரெல்லாம் என்ன தலைவர், சீமான்தாயா தலைவர், கரெக்டாக சொல்றார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடு, அளந்து கொடு, யார் வேணாலும் இது இதுக்கு நான் பாதிக்க தயாராக இருக்கேன், சீமான் சொல்கிறதான் கரெக்டு. அப்போ அந்த அந்த இது வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணுங்கிற மக்கள் மத்தியில் சீமானுக்கு ஆதரவு பெறுது. அதே டைமில் வன்னியருக்கும் எதிரி அல்ல. வன்னியர் ஜாஸ்தி இருந்தால் பத்தரைக்கு மேலே கொடுன்னு சொல்றாரு, குறைவா இருந்தால் அதுக்கு தக்கன கொடுத்துக்கன்னு சொல்றாரு. நீங்க டிரான்ஸ்பரண்டா இல்லாமலே அதை எப்படி செய்யலாம்? அம்பாசங்கர் ஒரு வன்னியர், அவர் சரியா பண்ணலைன்னு தான் நாடாரு, கொங்கு வேளாளர், யாதவர், முத்தரையர்லாம் சொன்னாங்க. அதை வச்சுட்டு எப்படி எடப்பாடி பழனிசாமி கொடுக்கலாம்? அதை வச்சுட்டு எப்படி சட்ட அமைச்சர் சி வி சண்முகம் கொடுக்கலாம்? அது அநீதி இல்லையா? அப்போ அந்த இடம் தான் இப்போ இங்கே வருது. அவங்க அதை நாங்கள் கொடுத்தாங்கிறதுக்காக வன்னியர் ஓட்டில் மேலே நிற்கிறாங்க. அது கொடுத்ததுனால வன்னியர்கள் போடுறாங்க. எடப்பாடியில் எட்டாயிரம் ஓட்டு கீழே போனோம்னு ஐம்பதாயிரம் மேலே வந்திருக்காருன்னா அது பன்னீர்செல்வத்தை மையமாக வச்சு சொல்றாரு. நாட்டில் ஏமாளி இழிச்ச வாயில இல்லை இல்லை எல்லா ஜாதிக்கும் விவரம் தெரியும், முக்குலத்தோருக்கும் விவரம் தெரியும். நீங்கள் எட்டாயிரம் ஓட்டு கீழே போனவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்போ நீங்களும் பாமகவும் கூட்டணி, மற்றவங்கெல்லாம் எதிராக போனாங்க, பொருந்தா கூட்டணி ஆச்சு. ஐம்பதாயிரம் ஓட்டு இன்னைக்கு வந்தது, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால உள்ள எதிர்ப்பை நாங்கள் விடமாட்டோம், அந்த எதிர்ப்பை கொழுந்து விட்டு எரிய செய்வோம். பண்ணின அநீதியை நாங்கள் விடமாட்டோம். பெரிச்சாளியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி சமூக நீதி சூறையாடலை அடிச்சு தூக்குவோம். பெரிச்சாளியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி சமூக நீதி சூறையாடலை அடிச்சு தூக்குவோம். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் சி வி சண்முகத்துக்கும் சவாலாக கூறி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ அவங்க பண்ண தப்பு, சீமான் பண்றதுதான் கரெக்டு. சீமான் வந்து டிரான்ஸ்பரண்டா எண்ணி கொடு, அளந்து கொடு, எல்லாத்துக்கும் நியாயமாக கொடுங்கிறாரு. சீமான் கொடுக்க தான் சொல்றதான் கரெக்டுன்னு பறையர்கள் சொல்றாங்க, தேவேந்திர வேளாளர் சொல்றாங்க, யாதவர்கள் சொல்றாங்க, செங்குந்தர்கள் சொல்றாங்க, அகமுடையார்கள் சொல்றாங்க, உடையார்கள் சொல்றாங்க, நாடார்கள் சொல்றாங்க, முக்குலத்தோர் கள்ளர் மறவர் அகமுடையார் சொல்றாங்க, முத்தரையர்கள் சொல்றாங்க, வலையர்கள் சொல்றாங்க, வண்ணார்கள் சொல்றாங்க, நாவிதர்கள் சொல்றாங்க. எடப்பாடி சி வி சண்முகம் பண்ணது தப்பு. அது இருபத்தாறுல பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பூகம்பமா அடிச்சு அடிச்சு கீழே விழுவாங்க. பொறுத்திருந்து பாருங்க. அதனாலதான் அவங்க விழுந்துகிட்டே இருந்திருக்காங்க, பலகீனப்பட்டுட்டு போயிருக்காங்க. இவங்க சும்மா பன்னீர்செல்வத்தை எதிர்கொள்றோன்னு பத்தொன்பது எடுத்ததை நாங்கள் இருபது வந்துட்டோம்னு ஒரு ஷோ காட்டுறாங்க. இல்லை, நீங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால ஒரு ஜாதி உங்களை தூக்கி விட்டதுனால நீங்க இருபது வந்திருக்கீங்க. சேலத்தில் முப்பத்தெட்டு, திருநெல்வேலியில் எட்டு, தர்ம தர்மபுரியில் இருபத்தி மூணு, கன்னியாகுமரியில் நாலு, naam tamizhar கீழே போயிட்டாங்க கன்னியாகுமரியில், பாண்டிச்சேரியில் naam tamizhar கீழே போயிட்டாங்க. இதெல்லாம் மறைச்சு எடுத்து அரசியல் பண்ணிட முடியாது. மோடிக்கும் இந்த உண்மைகள் தெரியும். எடப்பாடி பழனிசாமியோட நடவடிக்கைகளால் அவர் பல சமூகங்களை எதிர்ப்பை சம்பாதிச்சனால அவரை சிஎம் கேண்டிடேட்டா மோடி சொல்ல மாட்டார். பொறுத்திருந்து பாருங்க.
இந்த மாதிரியான இஷ்யூஸை வந்து கையில் எடுக்கிறது வந்து என்னதான் மக்கள் மத்தியில் சீமானுக்கு ஆதரவு வந்து பெருக்கினாலும் ஆளும் தரப்பு ஒரு நெருக்கடியை தானே சார் மறைமுகமாக சீமான் ஏற்படுத்துறாரு.
அரசியலில் நெருக்கடி இல்லாமல் வளர முடியாது. அரசியலில் வந்தாலே, பொது வாழ்வுக்கு வந்தாலே அந்த நெருக்கடியும் எதையும் சந்திக்க துணிஞ்சு தான் வரணும். அப்படி துணிஞ்சு வந்தவன் தான் வளர முடியும். அப்படி துணிஞ்சு வந்தவன் தான் தர்ம நியாயத்துக்காக நிற்க முடியும். சீமான் துணிஞ்சு வந்திருக்கிறாரு. அனைத்து சமூகங்கள் நியாயத்துக்காக, ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கு எடப்பாடி மாறி போகாம எல்லா ஜாதி நன்மைக்காகவும் சீமான் நிற்கிறாரு.
ஓகே சார், ஊடகங்கள் இந்த விஷயத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய இது, நிர்வாகிகள் வந்து வெளியேறதை வந்து மிகப்பெரிய இஷ்யூவாக மாற்றுறாங்க. பட் கூட்டம் கூட்டமாக நிர்வாகிகள் வந்து நாம் தமிழர் இணைந்து வருவதை வந்து எந்த ஒரு ஊடகமும் பெருசு பற்றியே காட்ட மாட்டாங்களே, இது எதுனா சார்?
அதுதான் அவர் அந்த இணைஞ்சதையே போட்டுட்டாரு ஊடகங்களை பற்றி அவர் எழுந்தார். உண்மைதான்.
நீங்கள் வலைத்தளங்களில் சீமானுக்கு பெரிய வியூஸ் போகிறது காரணம் என்னன்னா, சீமானுக்கு ஆதரவாளர்கள்லாம் வலைத்தளங்களில் சீமானை பற்றிய செய்திகளை பார்க்குறாங்க. இப்போ எனக்கே கூட என்னோட சகோதரன் சீமானுக்கு நியாயத்தை பேசுறதுனால ஒரு வியூஸ் அதனாலே இருக்குது. நிறைய பேர் என்ன நீங்கள் நியாயத்தை சொல்கிறீங்கன்னு சொல்கிறார், எதிர்கருத்து மாற்று கருத்து இருந்தாலும் நியாயத்தை சொல்கிறீங்கிறத என்னையே பாராட்டுறாங்க. ஸோ மக்கள் மத்தியில் சீமான் தேடப்படுறாரு, மக்கள் மத்தியில் சீமான் விரும்பப்படுறாரு. அப்போ அதில் சீமானை காட்டக்கூடிய ஊடகம் அதில் மதிப்பை பெறும்.
ஓகே சார், ம மறுபுறம் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்களை சுற்றி பல்வேறு வழக்குகள் அந்த இதுவெல்லாம் பதியப்பட்டே வந்தாலும் அது வந்து மக்கள் இதை வந்து பெருசாக எடுபடுறதே இல்லை. இந்த விஷயம் எதனால சார்?
அது எடுபடாது. இவர் வளர்றாருங்கிறதுக்காக பொறாமையில் பண்ணுறாங்க. அது சீமானுக்கு பப்ளிசிட்டி தான் கொடுக்கும், மேலும் வளர்ச்சியை தான் கொடுக்கும்.
ஆனால் இந்த விஷயம் சீமான் அவர்கள் வளர்ச்சியை கொடுக்குதுன்னா திருப்பி திருப்பி திமுகவோ இல்லை ஆளும் தரப்பு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறது வந்து மறைமுகமாக naam tamizhar வந்து வளர வைக்கும் விதமாக பார்க்குறீங்க
கண்டிப்பாக திமுக பொறுத்தளவில் தங்களுக்கு சீமான் எதிரியாக வரட்டு, எட்டு சதவீதத்தில் இருக்கிறவர் எதிரியாக வரட்டு, இருபது சதவீதத்தில் இருக்கிறவர் டவுன் ஆகட்டு, ஆனஸ்டாக பேசுவாங்க. திமுக கழகத்தை பொறுத்தவரை இருபது சதவீதத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி டவுன் ஆகட்டு, எட்டு சதவீதத்தில் இருக்கக்கூடிய சீமான் வளரட்டுன்னு கூட அவங்க நினைக்கலாம். ஸ்ட்ராட்டஜி தானே. கம்யூனிஸ்ட் பலமாக இருக்கும்போது காமராஜ் என்ன சொன்னார்? திமுக ஏன் நீங்கள் வெளியே கிடக்குறீங்க, உள்ளே வந்து வெளியே கிடந்து கத்திட்டு இருக்கீங்க, உள்ளே வந்து மக்களை சந்திக்கப்பானாங்க. அப்போ திமுக வந்து கம்யூனிஸ்டை காலி பண்ணணும்னு நினைச்சாப்புல. அதே மாதிரி naam tamizhar எடப்பாடியை காலி பண்ணி வளர்றது ஸ்டாலினுக்கு நல்லது. இந்த திராவிட இயக்கம் அப்படி இப்படி சொல்லக்கூடிய அவங்க வந்து மெட்டீரியல் பொலிட்டிக்ஸு, அது தெரியாதவங்க என்னவோ பேசுவாங்க. ஸ்டாலின் அப்படி ஒரு வியூகத்தை கூட அமைச்சு செயல்படலாமே, இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை? பாக்
நம்ம வெளிப்படையாக ஆனஸ்டாக தான் சொல்கிறேன்.
சார் பார்க்குற மக்களுக்கே வந்து திமுக விசஸ் naam tamizhar நிறைய வந்து செட் பண்ணுறது தெளிவாக தெரியுது. அதிமுக இதை வந்து உணர்றாங்களா இல்லையா சார்? naam tamizhar தம்மை அழித்து வந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
அதிமுக அதுல போகல. ஜெயலலிதா இருக்கும்போது காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டி, எல்லா ஜாதிக்கும் பொதுவான கட்சி. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமலே ஒரு ஜாதிக்கு எடப்பாடி கொடுக்கறதிலே பல ஜாதிகள் எடப்பாடி லீடர்ஷிப் இல்லாதவர், அந்த ஆளுமை இல்லாதவர், சி வி சண்முகத்துக்கு மிரட்டலுக்கு பயந்து அதை செய்துட்டாருன்னு ஃபீல் பண்றாங்க. விக்கிரவாண்டி விட்டு ஓடுனதுல பல ஜாதிகள் எடப்பாடியை வெறுத்துட்டாங்க. ஈரோடு கிழக்குல நிற்க முடியாமல் போனதுலையும் அவர் பல ஜாதிகள்கிட்ட அவர் தன்னுடைய செல்வாக்கை இழந்துட்டாரு. இருபத்தாறுல தெரியும். இப்படிதான் சீமான் வந்து கமலஹாசனையும் தினகரனையும் வீழ்த்தினார், பலகீனப்படுத்தினார். அதே மாதிரி எடப்பாடி வந்து சீமான் கிட்ட பலகீனப்பட போறார். இது நூற்றுக்கு நூறு உறுதி.
அதாவது ஆன்டி டிஎம்கே வா ஓட்ஸ்லாம் வந்து naam tamizhar seeman அவர்கள் வந்து பிரித்து வருவது வந்து அதிமுக வந்து உணரலை அப்படின்றது தான் தெரியும்.
அது ஆன்டி திமுக ஓட்ஸ்லாம் சீமானை சொல்ல முடியாது. சீமானுக்கு வர்றது சீமான் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு. இது கருத்து குருடர்கள், சீமானுக்கு வாக்க கண்டு அச்சப்படக்கூடியவங்க, நியாயத்தையும் உண்மையும் உணர முடியாதவங்க அதை சொல்றாங்க. சீமானுக்கு வர்றது சீமான் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு. பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொன்னதுனால திமுகவுக்கு எதிராட்டா தேவேந்திர குல வேளாளர்களை வாக்களிக்கிறாங்க. சீமான் நாயக்கர் ஆட்சிக்கு முன்னாடி நில நிலங்களோட இருந்தது தேவேந்திர குல வேளாளர் சமூகங்கள். நான் தெலுங்கு ஆட்சியில் அவங்க நிலங்கள் பிடுங்கப்பட்டுன்னு கருதுறாரு. அதை துணிச்சலாக சொல்றாரு. தேவேந்திர குல வேளாளர்களை குளோரிஃபை பண்றாரு. அவங்க என்ன ஸ்டாலினுக்கு எதிராட்டா சீமானுக்கு இதை ஓட்டு போடுறாங்க. சீமான் நியாயத்தை சொல்றாரு, நம்மளோட பெருமையை சொல்றாரு, அவரை நம்ம எம்பவர் பண்ணி ஓட்டு போடுறாங்க. தே பறையர் சமூகம் ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு சீமான் சொல்லும்போது பறையர் சமூகம் சீமான் எழும்பி வந்தாதான் நமக்கு அரசியல் அதிகாரம் மேலும் கிடைக்கும்னு முழுமையாக சீமானுக்கு ஆதரவாக வர போகிறாங்க. Intelligence I B and state intelligence report பறையர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவாக பெரிய அளவில் வராங்க. அது பல கட்சிகளுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. பஞ்சம பஞ்சமர் நில மீட்பெல்லாம் சீமானுக்கு வந்து பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்குது. அருந்ததியர் உள்ஒதுக்கீடை ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் ஆதரிக்கும் போது ஸ்டாலின் கொடுத்தது அந்த சமூகம் ஸ்டாலின் கூட தான் இருப்பாங்க. சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடுன்னு சொல்றது பாசிட்டிவ் அப்ரோச்சு. வண்ணார் நாவிதர் போன்ற சமூகங்களுக்கு வேட்பாளர் கொடுக்கிறது பாசிட்டிவா போச்சு. சீமான் பாசிட்டிவா வாராரு, நேர்மறையா வாரார். சில ஆளுகள் மூலையா ஆசாமிகள் குருக்கட் பல்லோசு கருணாநிதி எதிர்ப்பு ஸ்டாலின் எதிர்ப்புன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் சொல்லி சமூக நீதியை சூறையாடிட முடியாது, யாரும் முற முடியாது, விட மாட்டோம். பாசிட்டிவா தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு பாசிட்டிவ் ஓட்டு, கலைஞருக்கு பாசிட்டிவ் ஓட்டு, சீமான் பாசிட்டிவா வளர்றாரு. பட் அவரோட நிலைப்பாடு இப்படி எடுக்கிறாரு. காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகளாக, ஒட்டுண்ணிகளாக, ஊதுகுழல்களாக திமுகவும் அண்ணா திமுகவும் போயிட்டாங்கன்னு ரெண்டு பேரையும் சேர்த்து அடிச்சு தான் எட்டு சதவீதம் எடுத்திருக்கிறாரு. இந்தியாவிலே மூணு பிரசாந்த் கிஷோர் கருத்து குருடார், பிரசாந்த் கிஷோர் கமன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்டவர். இந்தியாவிலே மாயாவதி கூட எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுக்கல, மூணாவது. சீமான் நாலாவது வந்து எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்கிறாரு. அசாத்திய ஓட்டு, பார்லிமெண்ட்ல சூப்பரான ஓட்டு, அது பாசிட்டிவா சீமானுக்கு விழுது. திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு ஓட்டு விழுதுன்னா என்டிஏ தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வச்சு மோடிக்கு பதினெட்டு சதவீதம் ஓட்டு விழுத. நாலாவது வந்து சீமானுக்கு எட்டு சதவீதம் ஓட்டு விழுந்துன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே நாலாவதே வந்து எட்டு விழுதுன்னா சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கு இந்த எட்டுங்கிறது பதினாறா இருபத்தி நாலான்னு பார்க்கணும். சீமான் பெரிய அளவில் வளர்ந்துருக்கிறார். அதை பொறுக்க முடியாம தாங்க முடியாம திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு ஓட்டு விழும்னா சீமானுக்கு தான் ஒரு பர்சன்ட் ஓட்டு தானே ஜெயலலிதாவும் கருணாநிதி இருக்கும்போது விழுந்தது. இப்போ ஓட்டு விழுதுன்னா எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, எடப்பாடி சமூக நீதி சூறையாடுறாரு, அதனால எடப்பாடி பின்னாடி போறதுனால நம்ம ஜாதிக்கு எந்த லாபமும் இல்லை, அதனால நம்ம சீமானை கட்டி பிடிச்சிக்குவோம், சீமானை நம்ம வளர்த்து விடுவோம், நம்ம பிள்ளை சீமானை மேலாக்கி தான் நாம பவருக்கு வர முடியும்னு வண்ணார்கள் நினைக்கிறாங்க, நாவிதர்கள் நினைக்கிறாங்க, செங்குந்தர்கள் நினைக்கிறாங்க, முத்தரையர்கள் நினைக்கிறாங்க, விஸ்வகர்மாக்கள் நினைக்கிறாங்க, பறையர்கள் நினைக்கிறாங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் நினைக்கிறாங்க, மீனவர்கள் நினைக்கிறாங்க. இப்படி hundred percent hundred percent communities வந்து சீமானை ஆதரிக்கிறாங்க. சீமானை அந்த இஷ்யூவை எடுத்து பாசிட்டிவா போறாரு. பஞ்சமர் நல மீட்புங்கிறது வந்து திமுக எதிர்ப்பா அண்ணா திமுக எதிர்ப்பும் சேர்த்து தான். கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுங்கிறது திமுக எதிர்ப்பா அண்ணா திமுக எதிர்ப்பும் சேர்த்து தான். அண்ணா திமுகவில் இன்னைக்கு வேலுமணி போன்றவங்கெல்லாம் சீமான் இல் சீமான் தலைமை தான் சரிங்கிற எண்ண ஓட்டத்தை பலர்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய தகவல் நமக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த அரசியலுங்கிறது வந்து சீமான் பாசிட்டிவா வளர்ந்து வரக்கூடிய வாக்குகள். அது திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு சீமானுக்கு விழுந்த ஓட்டுன்னு அந்த ஓட்டை கொச்சப்படுத்துறதோ அந்த ஓட்டை அவமதிக்கிறதோ வந்து கருத்து குருடர்கள் சீமானின் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத பொறாமை, பொச்சரிப்பு, காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களோட எண்ண ஓட்டம். அப்படி அல்ல சீமானுக்கு ஓட்டு. அப்படின்னா ஏன் நீங்க தினகரனையும் கமலஹாசனையும் மீறி சீமானுக்கு ஓட்டு கிடைச்சது? களத்துல நின்னாரு சீமான்.
இப்பவும் எடப்பாடியை மீறி சீமானுக்கு ஓட்டு கிடைக்க போகுதுன்னா களத்துல நின்னாரு சீமான், விக்கிரவாண்டி களத்துல ஓடிட்டாரு ராமதாஸை கண்டு பயந்து எடப்பாடி பழனிசாமி. களத்துல நின்னார் ஈரோடு களத்துல நின்னார் சீமான், ஓடிட்டார் எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் கிடைக்காதுன்னு. என்டிஏயும் ஈரோடு கிழக்குல நிற்காதது மைனஸ். அப்ப சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது எல்லா எலெக்ஷனும் நிற்கிறாரு, மக்களோட நிற்கிறாரு, மக்களுக்காக நிற்கிறாரு. அந்த வகையில பாசிட்டிவா சீமான் வளர்றாரு. ஸோ திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற அந்த ஓட்டு அது ஒரு இரவல் ஓட்டு, அது வந்து மானாவாரி ஓட்டு, அது வந்து பிளக்சுவேட்டிங் ஓட்டெல்லாம் இல்லை. முழுக்க சீமான் மீது பற்றுதல் கொண்ட சீமானோட உறுதியாக வேர்பிடித்து நிற்கக்கூடிய நேர்மறையான ஓட்டு சீமானுக்கு ஓட்டு, நேர்மறை ஆற்றல்ல சீமான் எழும்பி வராரு. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை.
எந்த ஒரு ஆதரவு தளமும் இல்லாமல் வந்து நாடாளுமன்றத்தில் பெறக்கூடிய வாக்குகள் வந்து அப்படியே இரட்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் வந்து நாம் எதிர்வலிச்சிருக்கு.
ரெட்டிப்புக்கு மேலே வரும்.
இதுக்கு முன்னே
அது விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி கோட்டை விட்டதும் என்டிஏ கோட்டை விட்டதும் விஜய் பறக்கிறதுக்கு முன்னாடியே விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் அபார்ஷன் ஆகி போனதும் சீமான் வந்து பெரிய லெவலில் சாதிப்பார். பதினஞ்சு டு இருபது சதவீத வாக்கெல்லாம் சீமானுக்கு தாராளமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சீமானை பற்றியெல்லாம் சரியான கணிப்பு புள்ளிவிவரம் இல்லாமல் டிக்ளேர் பண்ண மாட்டேன். நான் என்னோட எதெல்லாம் டிக்ளேர் பண்ணங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
அதான் சார் கேட்க வந்தேன். அதான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து சட்டமன்றத்தில் இரட்டிப்பாயிருக்கு. தற்போது தமிழ் தேசிய அமைப்புகளும் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்குது. ஆனால் பல்வேறு ஊடகத்தில் பேசக்கூடியவங்க வந்து இது வந்து வாய்ப்பு இல்லை, அவங்க வந்து எட்டு சதவீதம் தான் அவங்களுக்கு அதிகபட்ச வாக்குன்னு சொல்லிட்டு மட்டம் தட்ட பார்க்குறாங்களே.
அவங்க என்னைக்கு சீமானை பற்றி கரெக்டாக பேசுனாங்க? அதெல்லாம் ஏன் தம்பி அந்த வீணா போனவங்களை பற்றி கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். என்னைக்காவது அவன் சரியா சொல்லி ஒன்று தப்பா போச்சுன்னா சொல்லு. அவன் சீமான் மேலே காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலும் பேசக்கூடியவனும் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதெல்லாம் ஏன் தம்பி கேள்வி கேட்டுட்டு இருக்க?
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக விளக்கம் வச்சு நேரத்தை மிக்க நன்றி சார். arasial garudan இணைந்திருங்கள். அரசியல் கருதம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.